கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் கோயிலில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு குண்டம் திருவிழா துவக்கம். கோவை கணபதி மாநகரில் உள்ள கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் கோயில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு குண்டம் திருவிழா நேற்று வெகு விமர்சையாக தொடங்கியது. சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கொடியேற்றப்பட்டது. நிகழ்ச்சியை முன்னிட்டு அம்மனுக்கு பொரியலங்காரம் செய்யப்பட்டது. அம்மன் பொரியலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பூஜை செய்யப்பட்ட அம்மனின் நெற்றியில் வைக்கப்பட்ட நெற்றி பொட்டு, காசு மற்றும் பிரசாதம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வருகின்ற ஒன்பதாம் தேதி திருச்சாட்டு திருவிழாவும், பனிரெண்டாம் தேதி நூற்றி எட்டு திருவிளக்கு திருப்பூஜையும் சக்தி கரகம் அழைத்து வருதல் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. பதிமூன்றாம் தேதி ஒயிலாட்டமும், பதினாறாம் தேதி குண்டம் கண் திறக்கும் நிகழ்ச்சியும் திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. பதினேழாம் தேதி குண்டம் இறங்குதல் நிகழ்ச்சியும், இருபதாம் தேதி மகா அன்னதானமும் வானவேடிக்கை நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் தலைவர் சி எஸ் மனோகர், பொதுச் செயலாளர் ராம்குமார், பொருளாளர் பொன்னுச்சாமி, அமைப்பாளர் வாசுதேவன், அனில்குமார், செல்வராஜ், ராஜா, அசோக், கிஷோர், முத்து மற்றும் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
நகர் ஸ்ரீ கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்பாள் ஆலய இருபத்தி மூன்றாம் ஆண்டு குண்ட திருவிழா உற்சவ பூஜை மகா பூர்வ ரக்ஷாபந்தன பூஜாஞ்சனக மத்திய ரிசகே ஓம் சைசர்யானாம் அபிவிருத்தியர்த்தாம் ஆச்சந்திரார்க்க வம்சவழி சித்தியர்த்தாம் அஷ்டகிருபாகடாட்சதா சித்தியர்த்தாம் வீக்ஷண்ய நிஜோஸ்திதிம் மகதாம் ஐஸ்வர்.
பேரன்பு சார்ந்த அனைத்து பக்தகோடி பெருமக்களும் ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாக வணக்கங்கள். வருடா வருடம் நடக்கக்கூடிய பங்குனி மாத திருவிழா நமது கோவை ஸ்ரீ காந்தி மா கணபதி மாநகரில் எழுந்தருள்பாலித்து கொண்டிருக்கும் கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மனுக்கு இருபத்தி மூன்றாம் ஆண்டு குண்டம் திருவிழா இன்று காலை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான கொடியேற்றுதல் நிகழ்வானது இன்று பக்தர்கள் வெள்ளத்தில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இறங்கும் திருவிழா வெகு விமரிசையாக நமது ஆலயத்தில் கொண்டாடப்படுகின்றது. பதினெட்டு நாட்கள் திருவிழாவாக இத்திருவிழா கொண்டாடப்படுகின்றது. சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய பண்ணாரி மாரியம்மன் திருவிழா நிறைவு பெற்றவுடன் அடுத்து நமது பண்ணாரி மாரியம்மன் திருவிழா துவங்குகின்றது. வெகு விமர்சையான சக்தி பெற்ற இந்த அம்பாளினத திருவிழா ஊர் மக்களும் பொதுமக்களும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக வந்திருந்து இத்திருவிழாவினை கொண்டாடுகின்றனர், குண்டம் இறங்கின்றனர். வேல்கம்பம் சாற்றப்பட்டு சிவனை இங்கு அழைத்து வருவதிலும் அம்பாளுக்கு கல்யாணம் பண்ணுவதிலும் வெகும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இத்திருவிழாவினை கண்டுகளிக்கின்ற அனைத்து பக்தர்களின் பிரார்த்தனைகளும் அதிவிரைவில் நிறைவேறுகின்றன. வருடாந்தோறும் பக்தர்களின் வெள்ளம் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது இந்த ஆலயத்தில். இப்பூஜைகளில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் சொல்லிக்கொண்டு அவருடைய பிரார்த்தனை நிறைவேற்றி இந்த இடத்தில் வந்து தரிசனம் செய்கின்றார்கள். ஆகவே அனைத்து பக்தகோடி பெருமக்களும் இத்திருவிழாவில் கலந்து கொண்டு குண்டம் இறங்கி அவர்களுடைய பிரார்த்தனைகளை முன்னிறுத்தி அவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அம்பாள் அனைவருக்கும் அருள் புரிவார்கள். ஓம் சக்தி பராசக்தி.
கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் திருக்கோவில் கடந்த சுமார் நாற்பது ஆண்டுகளாக சுயம்புவாக கிராமத்துவாசிகள் வணங்கி அதன் பின்னர் கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக திருக்கமிட்டி உருவாக்கப்பட்டு குண்டம் திருவிழாவானது வருடா வருடம் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு பண்ணாரி அதுக்கடுத்தாற்போல் கணபதி மாநகரில்தான் சிறப்பான வருடா வருடம் குண்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு வெகு சிரத்தையோக நடைபெற்று கொண்டுள்ளது. அதே போன்று குண்டம் திருவிழா, திருக்கல்யாண உற்சவம் பாரதி நகர் ராஜராஜேஸ்வரி கோவிலிலிருந்து பிரம்மாண்ட ஊர்வலமாக மாவிளக்கு ஊர்வலமும், அதனைத் தொடர்ந்து இந்த வருடம் சனிக்கிழமையன்று மகா அன்னதானமும் நடைபெற உள்ளது. பக்தர்களும் பொதுமக்களும் திரளாக வந்திருந்து திருவிழாவினை வெகு சிரத்தையோக நடத்தி கொடுக்க திருக்கோவில் கமிட்டி சார்பாக வேண்டி விரும்பி வருக வருக என வரவேற்று பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளி கொடுக்கும் ஸ்ரீ கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் வெகு விமர்சையாக இந்த திருவிழா நடைபெற்று கொண்டுள்ளது. பக்தர்கள் கலந்து கொண்டு அருள் பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி.